உங்களுக்கு நாங்கள் வழங்க முடியல என்பதற்காக நான் வருத்தப்படுகிறேன். ஏழாவது முறை ஆட்சி அமைக்கணும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதியில் நம்முடைய கூட்டணி வெல்ல.
234க்கு 34 என்ற இலக்கை நிச்சயம்.
சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா. சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன். சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன். மந்திரி பார்த்து பாரு. தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
அஜித்குமாரின் குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை யாராலும் அசைக்க கூட முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக தமிழ்நாட்டில் 200 தொகுதிகளில் வெற்றி பெற்றே தீரும் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிகப்பெரிய அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் இப்போ அதான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுகவினுடைய சாதனைகள் வானளவுக்கு இருக்கு. அவ்வளவு சாதனைகளை செய்துவிட்ட திமுகவை யாருன்னா ஆட்சியிலிருந்து அகற்றுவாங்களா? திமுகவை யாராலும் ஆட்சியிலிருந்து அகற்ற முடியுமா சொல்லுங்க? ஏன்னா மக்களுக்கு கொஞ்சமான சேவைகளா செய்திருக்கார்கள். 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இன்று வரையில லாக்அப் டெத்து மட்டுமே குறைந்தது 30க்கும் மேல. அது மட்டும் இல்லாத வெட்டு, கொலை, துப்பாக்கி சூடு இப்படி மக்களை அச்சுறுத்தியதுல திமுக முதன்மையான இயக்கமாக இருக்கிறது இந்த 4 ஆண்டுகள்ல. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை மீண்டும் மக்கள் வேண்டும் என்று தாம்பூலம் வைத்து வரவேற்கிறார்களாம். சில பத்திரிகையாளர்கள் பேசுறதை கேட்டா பத்தி எரியுது நமக்கு. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த 4 நாட்களாக தமிழ்நாடு நெருப்பை விட வேகமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நெருப்பை விட வேகமாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. நான் சில காணொலிகளை போடுறேன், நீங்க பாருங்க. இவனுங்கெல்லாம் எவ்வளவு பெரிய நடிகர்கள். திருமாவளவன் பேசின அந்த காணொலியை முதல்ல பாருங்க.
தாக்குதலில் மடப்புரத்தை சார்ந்த தம்பி அஜித்குமார் படுகொலை ஆகியிருக்கிறார். குரூரமான முறையிலே அவரை விசாரணை என்கிற பெயரில் சித்தரித்திருக்கிறார்கள். மிக வன்மையான கண்டனத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தெரிவிக்கிறது. தொடர்புடைய 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது ஆறுதல் அளிக்கிறது. என்றாலும் இது ஆறா துயரம். காவல் நிலைய கட்டுப்பாட்டில் அல்லது காவல்துறை அதிகாரிகளின் கட்டுப்பாட்டில் புலன் விசாரணையில் இருப்பவர்கள் இதுபோல அடிக்கடி படுகொலை செய்யப்படுவது தொடர்கதையாக நீடிக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த நிலைதான் உள்ளது.
இதனை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது என்பதை அனைவரும் அறிவோம். புலன் விசாரணையை சிபிஐ விசாரிக்கட்டும் என்று அனுமதித்திருப்பது முதல்வரின் நேர்மையை உறுதிப்படுத்துகிறது. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாத ஒரு வழக்கில் காவல்துறையினர் புலன் விசாரணையே தொடங்கக்கூடாது என்பதுதான் சட்டம். எஃப்ஐஆரே இல்லாத ஒரு வழக்கில் ஒரு நபரை எந்த அடிப்படையிலே புலன் விசாரணை என்கிற பெயரால் இந்த கொடூரத்தை அரங்கேற்றினார்கள் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆறுதல் அளிக்கிற வகையில் அரசு வீட்டுமனை பட்டா வழங்கும், வீடு கட்டித்தரும் என்கிற உறுதியையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கியிருப்பதாக சொன்னார்கள். அத்துடன் அஜித்குமாரின் குடும்பத்திற்கு
திருமாவளவன் என்ன சொல்றாரு? நடந்ததெல்லாம் குற்றம்தான், இது தமிழ்நாட்டில் மட்டும் புதுசாக நடந்துடலை, தேசிய அளவில் இப்படிதான் நடக்குதுன்னு பேசுகிறார். நான் என்னன்றேன், கூட்டணியில் இருங்க, ஆனால் சுயமரியாதையை விட்டு கொடுத்து இருக்காதீங்க. கூட்டணியில் இருங்க, மக்களின் பக்கம் நில்லுங்க. கூட்டணியிலேயே இருங்க, ஆனால் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற இடத்துல நீங்க நில்லுங்க. கூட்டணியில் இருக்கிற ஒரே காரணத்தினால கண்டது போனது எத்தனை அநீதி எது நடந்தாலும் தாளம் தட்டி சிங்சாங் போடாதீங்க, சிங்சாங் போடாதீங்க. ஸ்டாலினுக்கு வெக்கக்கேடு. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் பார்க்கப்பட்டார்கள். ஆனால் அத்தனையும் மு க ஸ்டாலின் அணியில எப்போ போய் திருமாவளவன் சேர்ந்தாரோ அப்பவே மிகப்பெரிய ஒரு சாதி வெறியனா திருமாவளவன் மாறி போயிட்டார். இப்பொழுதெல்லாம் திருமாவளவனுடைய ஒரே பேச்சு அம்பேத்கரிய அரசியலை தமிழ்நாட்டில் மிக பிரமாண்டமாக வேரூன்ற செய்வதுதான் அவருடைய வேலையை. தமிழ்நாட்டில் அம்பேத்கர் அரசியலை மிகப்பெரிய அளவில் எல்லா இடத்துலையும் மூளை மூளைக்கு பட்டி தொட்டி சந்து பொந்து இண்டு இடுக்கு எல்லா இடத்துலையும் கொண்டு போய் அம்பேத்கருடைய அரசியலை நுழைத்து தமிழ்நாட்டில் அம்பேத்கரின் அரசியல் தான் இனி ஆட்சி ஆளும் அப்படின்ற அளவுக்கு மக்களை மாற்றி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிக்கும் அப்படின்ற நிலைக்கு எல்லா உரிமைகளையும் திமுகவுக்கு விட்டு கொடுத்துட்டு சிங்சாங் போடுற வேலையை மட்டும் பார்க்குறாரு திருமாவளவன். இந்த சிங்சாங் நீங்க போடுறதுக்கு அங்க வேற எதனா செய்யலாம். அதை நான் சொன்னாக்கா விசிகாக்காரங்களாம் என் மேலே கோபம் தான் வரும். ஏன்னா எழுச்சி தமிழர் புரட்சியாளர் இவர். ஆனால் இவர் செய்கிற அயோக்கியத்தனம் மொத்தம் மக்களுக்கு எதிராக.
கூட்டணி கட்சி என்ற ஒரே காரணத்தினால திமுக எவ்வளவு பெரிய அநீதியை மக்களுக்கு இழைத்தாலும் பெரிய முட்டா கொண்டாந்து கொடுத்து அப்படியே நிற்க வச்சிடுறீங்க. இன்றைக்கு ஸ்டாலினுக்கு முட்டு கொடுத்ததுல முதல் ஆளாக நின்றது விசிகா தான் அப்படின்னு இவருடைய டானுங்க பேசிக்கணும். அதனால இந்த திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு இந்த அளவுக்கு சிங்சாங் போட்டுருக்கார். ஏன்னா அஜித்குமார் அவர்களுடைய இறப்புக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போன் போட்டு பேசுகிறார். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் போன் போட்டு பேசுகிறார். எப்போ பேசினாங்க ரெண்டு பேரும்? மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி SM Subramaniam அவர்கள் அரசை நோக்கி கடுமையான வார்த்தை கணைகளை வீசிய பிறகு என்ன செய்யறதுன்னு தெரியாத பதை பதைத்து போய் ஸ்டாலின் அவர்கள் பெரிய கருப்பனை உடனே அனுப்பிச்சு அங்கே போய் ஒரு போனை போட்டு கொடுன்னு சொல்லி நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு ஏசி ரூமில் பேசிட்டீங்க. ஆனால் இந்த அஜித்துடைய கொலை பிரச்சனைக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு பார்த்தா அதுக்கு இப்போதைக்கு தீர்வு வர மாதிரி தெரியல. விஜய் ஒரு பக்கம், திருமாவளவன் ஒரு பக்கம், எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், மு க ஸ்டாலின் ஒரு பக்கம், என்னை போன்ற சாமானிய மக்கள் ஒரு பக்கம். இந்த சாமானிய மக்கள் எதை அதிகார வல்லமை படைத்தவர்கள், பயங்கரவாத ஆட்சியை தமிழ்நாட்டில் செய்கிறவர்கள், நம்முடைய வார்த்தைகள் எடுப்படாது. இன்னொரு காணொலி நான் போடுறேன், அந்த காணொலியை பாருங்க. மு க ஸ்டாலின் அவர்கள்.
சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன பண்ணுமோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணி கொடுக்க சொல்றேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்து பாரு, தைரியமா இருக்குமா, தைரியமா இருங்க.
சரிங்க
வேணா கூப்பிடாத வந்துருச்சு, ரொம்ப வருத்தம், தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நான் அந்த அவர் தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார்.
நடக்கூடாது நடந்துருச்சு.
பார்த்தீங்களா இந்த காணொலியை? இந்த பெரிய கருப்பந்தான் இந்த பிரச்சனை வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி முதல் முதலாக செங்கை மாறன் அப்படின்னு சொல்ற ஒரு திமுகவினுடைய செயலாளரை அனுப்பிச்சு வச்சு அஜித்குமாருடைய சகோதரன் இந்த நவீன்குமாரையும் அவருடைய பெற்றோரையும் கடுமையாக மிரட்டியவன் இந்த செங்கை மாறன். இதை ஏற்பாடு செய்தது இந்த பெரிய கருப்பந்தான். இப்போ இந்த சம்பவங்கள் எல்லாம் பார்த்தா சாமானிய மக்களுக்கு என்ன தோணும் சொல்லுங்க? நல்லா இருந்த வரைக்கும் அந்த சாமானிய ஏழை குடும்பம், சொந்த வீடு இல்லை, ஒரு நிலையான வேலை இல்லை, வறுமை அவர்களை வீதியில தள்ளி நிறுத்தி இருக்கு. அந்த மாதிரி வறுமையில் இருந்த அந்த கணவனை இழந்த இரண்டு பிள்ளைகளையும் முடிந்த அளவிற்கு படிக்க வைத்து அவர்களால் முடிந்த ஒரு வேலையை செய்து அவங்க அந்த குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த திருட்டு பயலுங்க உள்ள நுழைஞ்சு நகை திருட்டு வழக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பொய் எஃப்ஐஆரே இல்லாம ஒரு பொய்யான விசாரணை நடத்த இருப்பதாக விசாரணைக்கு அழைத்து கொண்டு போய் இந்த தனிப்படை காவல்துறை அதிகாரிகள் இந்த அளவுக்கு சித்திரவதை செய்து அஜித்தை கொன்னுட்டீங்க. ஓ, நம்ம ஏன் இந்த விஷயங்களெல்லாம் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டே வரோம்? இந்த விஷயங்களை தொடர்ந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கடமை இந்த மாநிலத்தினுடைய குடிமகனாக என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது. இந்த மாதிரியான மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சி மீண்டும் தமிழ்நாடு. ஏன்னா மு.க. ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, ஏன்னா 2026 200 தொகுதிகளுக்கு மேல திமுக தான் வெற்றி பெறும்னு திமுகவுக்கு வேலை செய்கின்ற அரசியல் வல்லுநர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள், அரசியல் ஞானிகள், அரசியல் மேதைகள், மிகப்பெரிய யூடியூபர்கள் எல்லாரும் வந்துட்டு 2026 ஆளும் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெறும், அது 200 இடங்களுக்கு மேல பெறும் அப்படின்னு வெக்கமே இல்லாத உட்காந்து அடிச்சு விட்டுக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் என்ன கேட்குறேன்னா, 2026 மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணும்னா 2021 திமுக செய்தது போன்று 5000 கோடியை 2023 திமுக செலவிட்டது இந்த ஆட்சி அதிகாரத்தில். இப்போ அதே போல 2026 திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா குறைந்தது ஒரு 10,000 கோடி ரூபானா இவங்க வந்துட்டு இந்த தேர்தலுக்கு செலவு பண்ணணும். அப்படி செலவு பண்ணாம ஏதோ எதிர்கட்சியாக வருகின்ற வாய்ப்பாவது அவர்களுக்கு கிட்டும். இல்லை அப்படின்னா திமுகவை இனி யாராலையும் காப்பாற்ற முடியாது. நான் வேணா இந்த காணொலி மூலமாக இதை மீண்டும் மீண்டும், திமுகவை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாரும் ஓடுது. மக்கள் வந்துட்டு மிகப்பெரிய சந்தோஷமாக வாழறாங்க. பெண்களுக்கு கொடுத்திருக்கின்ற உரிமை தொகை 1000 வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வேலை செய்ய போகுதான் 2026.
அதே போல் இலவச பேருந்து, பெண்களுக்கு இலவச பேருந்து வந்துட்டு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குதான். அதனால் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு தமிழ்நாட்டில் நடுநிலை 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 அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்காக வேலை பார்க்கின்ற பத்திரிகைகள் இந்த வேலையை செய்யுது. இந்த காணொலியில் நான் போட்ட காணொலியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் மு.க. ஸ்டாலின் ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. அஜித்குமாருடைய தாய், அவருடைய தம்பி இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு மிகப்பெரிய ஆறுதலை இவங்க சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மு.க. ஸ்டாலின் அவர்களும். அதன் பிறகு விஜய் அவர்கள் உயிரே போன மாதிரி நடந்து வராரு அந்த வீட்டுக்குள்ளே. அந்த அளவுக்கு சினிமாவையே மிஞ்சுற அளவுக்கு நடிக்க, ஏன்னா எல்லாமே ஓட்டு பொறுக்கிறதுக்கு தான் உள்நோக்கம், வேறு ஒன்றும் கிடையாது. விஜய் வந்துட்டு அப்படியே அந்த வீட்டுக்கு போகிறாரு, அஜித்குமாருடைய வீட்டுக்கு விஜய் அவர்கள் அப்படியே அவரால் நடக்கவே முடியல. அவ்வளோ மனம் வலிமையை இழந்து சொல்ல முடியாத நிலைக்கு போயிடுறாரு விஜய். என்ன நடிக்கிறீங்கடா, என்ன நடிக்கிறீங்க? சினிமாவில் நடித்ததெல்லாம் போய் இன்றைக்கி மேடையில் வந்துட்டு அதை விட இரட்டிப்பாக நடிக்கிறீங்க நீங்கள். இவ்வளோ பெரிய அநியாயம் நாட்டில் நடந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் இருக்கானா இல்லையான்னு தெரியல, அவனுடைய தடமே தெரியல. கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லாத சீரியஸாக இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க உதயநிதியை. திருமாவளவன் அவர்கள் அங்கே போய் பார்த்துட்டு வந்து செய்தியாளரை சந்திக்கிறார். அந்த வீட்டில் போயிட்டு தாய் சகோதரனுக்கு ஆதரவு சொல்லிட்டு வந்து செய்தியாளர் சந்திப்பில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற இந்த அநீதியை பற்றி பேசுங்க, இந்த வழக்கை வந்துட்டு சிபிஐக்கு மாற்றியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம வரவேற்கலாம். இந்த குற்றவாளிகளை வந்துட்டு பிணையிலே வெளிவிடாமல் அவர்களை விசாரணை நடத்தி உடனடியாக அவர்களுக்கு தண்டனையை வழங்குறேன்னு சொல்கிறீங்க, ஏற்கிறோம். இப்படி இவ்வளோ பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. இவங்க நாங்கள் 200 தொகுதியில் ஜெயிப்போம், 300 தொகுதியில் ஜெயிப்போம், 400 தொகுதியில் ஜெயிப்போன்னு ஜனங்களை போயிட்டு ஏமாத்துகிற வேலையை அந்த திமுக செஞ்சிட்ருக்கு. 200 தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்களுக்கு தைரியம் எப்படி வந்தது யோசிச்சு பாருங்கள். என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் மக்கள் வந்துட்டு நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பொய் பிம்பம் மனசுக்குள்ளே இருக்குது.
2026 தேர்தலில் பாரு எவ்வளோ பெரிய சங்கை வச்சு ஊதுறாங்கன்னு. அஜித்குமார் குடும்பத்துக்கு 1 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுக்கணும்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு. 1 கோடி ரூபாய் இவங்க நிவாரணம் கொடுக்க போகிறாங்களா, இல்லை 50 லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பேசியிருந்தாங்க மானாமதுரை எம்எல்ஏ தமிழரசி வச்சு. ஒருவேளை அந்த 50 லட்சம் பணத்தில் ஒரு 10 லட்சத்தை கொடுத்துட்டு மீதி 40 லட்சத்தை ஆட்டையை போடுறதுக்கான வேலையை திமுக அரசு என்னதான் நடக்க போகுதுன்னு கொஞ்சமாக அப்படி மூவ் ஆகிட்டு போயிட்டு அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்ற அப்டேட் நமக்கு வந்துட்டே இருக்கும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து பாருங்கள். நமக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.